அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோன்னா ஜபருடைய பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம் வாங்க. இதான் வந்து ஜபருடைய பாடம். அது எப்படி படிக்கிறது நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ப ஜபர் ப ஜபர் ப, தா ஜபர் தா, ச ஜபர் ச, ஹ ஜபர் ஹ, ஹ ஜபர் ஹ, ரா ஜபர் ரா, ஜ ஜபர் ஜ, ஃப ஜபர் ஃப, யா ஜபர் யா, ஹ ஜபர் ஹ, ஜீம் ஜபர் ஜ, சீன் ஜபர் ச, ஷீன் ஜபர் ஷ, மீம் ஜபர் மா, தால் ஜபர் தா, ஜால் ஜபர் ஜ, காஃப் ஜபர் கா, லாம் ஜபர் லா, காஃப் ஜபர் கா, ஸ்வா ஜபர் ஸ்வா, லுவா ஜபர் லுவா, வாவ் ஜபர் வா, துவா ஜபர் துவா, லுவா ஜபர் லுவா, நூன் ஜபர் ந, ஐன் ஜபர் அ, கைன் ஜபர் க, அம்சா ஜபர் அ, அலிஃப் ஜபர் அ. பார்த்தீங்களா? இப்படி தான் வந்து ஜபருடைய படிக்கணும். இன்னொரு டைம் நான் சொல்கிறேன் பாருங்கள். பா ஜபர் ப, தா ஜபர் தா, சா ஜபர் ச, ஹ ஜபர் ஹ, ஹ ஜபர் ஹ, ரா ஜபர் ரா, ஜா ஜபர் ஜ, ஃபா ஜபர் ஃப, யா ஜபர் யா, ஹ ஜபர் ஹ, ஜீம் ஜபர் ஜ, சீன் ஜபர் ச, ஷீன் ஜபர் ஷ, மீம் ஜபர் ம, தால் ஜபர் த, தால் ஜபர் த, காஃப் ஜபர் க, லாம் ஜபர் லாம், காஃப் ஜபர் க, ஸ்வா ஜபர் ஸ்வா, லுவா ஜபர் லுவா, வாவ் ஜபர் வா, துவா ஜபர் துவா, லுவா ஜபர் ஆ, நூன் ஜபர் நா, ஐன் ஜபர் ஆ, கைன் ஜபர் கா, அம்சா ஜபர் ஆ, அலிஃப் ஜபர் ஆ.
இதான் இன்றைக்குடைய ஜபருடைய பாடம். ஜபர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து எழுதி கூட்டி படிக்கணும். அதாவது இஜ்ஜி கூட்டணும். ஜபர் வந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த முறையில் தான் நம்ம வந்து படிக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருப்பீங்க. இதை வந்து நீங்கள் நல்லபடியாக படிங்க. நம்ம நாளைக்கு வந்து பேஷோடைய பாடத்தை வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இதை தொடர்ச்சியாக நம்ம கலிமாவும் கற்றுக்கலாமா? களிமா வந்து உங்களுக்கு நான் அதை வந்து தனியாக வந்து சொல்லித்தரேன். தினமும் ஒரு களிமா இல்லை ஒரு துவா அது மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த ஜபருடைய பாடத்தை வந்து படிங்க. நம்ம நாளைக்கு கேட்டுட்டு நம்ம பேஷுடைய பாடத்தை வந்து ஆரம்பம் செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.